நரி வர்சஸ் கோழி, யாரு யாரை ஏமாற்ற போறது? சோரா சோதனையா? காட்டில் துள்ளி என்ற குட்டி கோழி இருந்தது. அதே காட்டில் சிம்பு என்ற பைத்திய நரி இருந்தது. ஒரு நாள் சிம்புவிற்கு ரொம்ப பசிச்சது. அது துள்ளியை பார்த்ததும் வாயிலிருந்து சத்தம் இல்லாமல் தண்ணீர் ஊற ஆரம்பிச்சது.
அப்பப்பா, நீங்க தான் அந்த பழசாறு குடிக்கும் கோழி இல்லையா?
என்ன, நான் பழசாறு குடிக்கிறேனா?
அட இல்லையா? அப்படின்னா உன் வாழ்க்கையே போச்சு போ. இப்ப எல்லா கோழிகளும் பழசாறு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீயும் ஒண்ணு முயற்சி பண்ணலாம்ல?
அது எப்படி?
என் வீட்டுக்கு வா, அங்க சூப்பர் ஸ்பெஷல் பழச்சாறு இருக்கு. அதுல நீ முழுசா மூழ்கி ஒரு தடவை தப்பிக்கணும்.
அதுக்கப்புறம்?
அதுக்கப்புறம் உன் ருசியே மாறிடும்.
அப்படியா? நீ கொஞ்சம் முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன்.
சிம்பு சந்தோஷமாக முன்னாடி போனது. அடுத்த நிமிஷம் துள்ளி மேலே தூக்கி கொண்டு ஓடியே போயிடுச்சு.
நான் கோழியாவே இருக்கிறேன், இதுவே நல்லது. சிம்புவோட கையில சிக்கன பழசாறு மட்டும் இல்ல, நான் குழம்பாயிடுவேன் போலயே.